வணக்கம் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் ஒரு குழம்பு ரெசிப்பி தான் பார்க்க போகிறோம் ரெண்டு வகையான குழம்பு ரெண்டுமே வந்து காய் இல்லாமல் ப்ளைனாக வைக்கிற குழம்பு ரெண்டுமே சூப்பராக இருக்கும் இட்லி தோசை சாதம் எல்லாத்துக்கும் அருமையாக இருக்கும் வாங்க இந்த ரெண்டு வகையான குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம் பேன் சூடானதும் ஒரு டீஸ்பூன் போல் மிளகு சேர்த்துக்கலாம் ஒரு டீஸ்பூன் போல் சீரகம் சேர்த்துக்கலாம் இது கூடவே ரெண்டு வரமிளகா சேர்த்துக்கலாம் அது கூடவே ஒரு டீஸ்பூன் போல் வெளியை சேர்த்துக்கலாம் இது எல்லாத்தையும் நல்லா வறுத்துக்கலாம் வெந்தயம் வந்து கருங்கிருச்சுனா உங்களுக்கு கசப்பு தன்மை வந்துடும் அதனால கொஞ்சம் கவனமாக பார்த்து படப்படம் புரிய ஆரம்பிக்கிறதுல டக்குன்னு எடுத்து வேறு தட்டுக்கு இப்போ எல்லாமே நல்லா செவக்க ஆரம்பிச்சிருச்சு இது வந்து எடுத்து வேறு பிளேட்டுக்கு வச்சிடலாம் இதிலே வந்து வச்சிடாதீங்க அந்த சூட்டுக்கே வெந்தயம் வந்து கருங்கிடும் இப்போ நான் வந்து குக்கர் எடுத்துருக்கேன் நீங்கள் அந்த குக்கரில் தான் பண்ண போகிறேன் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம் நல்லெண்ணெய் வந்து நிறைய சேர்த்துக்கோங்க எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு ஒரு டீஸ்பூன் போல் கடுகு சேர்த்துக்கலாம் ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம் சோம்பு ஃப்ளேவர் வந்து வெந்தய குழம்புக்கு நல்லாயிருக்கும் இது கூடவே ரெண்டு வரமிளகாயை சேர்த்துக்கணும் வாசனைக்காக இப்போ நல்லா புரிய ஆரம்பிச்சிருச்சு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம் இது கூடவே பூண்டு வந்து ஒரு பத்து பல பூண்டு வந்து தட்டி வச்சுருக்கேன் சேர்த்துக்கலாம் தட்டி சேர்த்திங்கன்னா ஃப்ளேவர் நல்லாயிருக்கும் இது கூடவே ஆறு பச்சை மிளகாய் ரெண்டாயிரம் கீரிட்டு சேர்த்துக்கலாம் அது கூடவே நல்லா ஒரு முப்பது வெங்காயம் இன்னும் அவங்க குட்டி குட்டியாக தான் இருக்குது அதனால் நாங்கள் உப்பு எடுத்துக்கிட்டு சேர்த்துக்கிறோம் முழுசாவையும் சேர்த்துக்கோங்க இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க இப்போ வெங்காயம்லாம் நல்லா வதங்கிடுச்சு இப்போ வந்து வீட்டில் வச்சுருக்கோம் குழம்பு தூள் சேர்த்துக்கலாம் நான் வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு தூள் சேர்க்குறேன் எங்கள் வீட்டில் எது வச்சுருக்கீங்களோ அதை சேர்த்துக்கோங்க இப்போ இதெல்லாம் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம் மூணு ஸ்பூன் சேர்த்ததுனால அதில் பாதி வந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் சேர்க்குறேன் காரம் பிடிக்கும்னா நீங்கள் ரெண்டு டேபிள் ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கலாம் இப்போ அதை நல்லா எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுருக்கலாம் இப்போ பவுடர் சேர்த்து நல்லா வதக்கியாச்சு நல்லா அப்படியே எண்ணெயிலே நல்லா அப்படியே வதக்கி எடுத்தாச்சு இந்தளவுக்கு வதக்கினா உங்களுக்கு சீக்கிரமாகவே பச்சை தண்ணிக்கும் போயிடும் டேஸ்ட்டாகவும் இருக்கும் இப்போ அதில் மீடியம் சைஸாக மூணு தக்காளி அடித்து வச்சுருக்கேன் அதை சேர்த்துக்கலாம் இதுக்கு பதிலாக நீங்கள் நறுக்கி சேர்க்கறதுனாலும் சேர்த்துக்கலாம் ஆனால் அந்த மாதிரி அடித்து சேர்த்திங்கனா உங்களுக்கு அந்த குழம்போட டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும் அப்படியே சாதத்தில் போட்டு பிறட்டி சாப்பிட்லாம் அருமையாக இருக்கும் இப்போ இது வதங்கி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும் இப்போ மசாலா நல்லா வதங்கிருச்சு இந்த ஸ்டேஜில் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம் புளிப்பு டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம் திக்னஸை பார்த்துக்கிட்டு தண்ணி சேர்த்துக்கலாம் இது வந்து நான் குக்கரில் வைக்கிறதுனால ரொம்ப தண்ணியாக வைக்கலை வைக்கல நம்ம கொஞ்சம் திக்னஸாக வச்சோம்னா அது அப்படியே திக்காகி வரும் நம்ம குக்கரில் வைக்கையில் இல்லைன்னா ரொம்ப நேரத்துக்கு நம்ம கொதிக்க விட்ற மாதிரி இருக்கும் இப்போ கலந்துட்டு உப்பு புளி காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கலாம் இப்போ தான் நம்ம வறுத்து வச்சுருந்த இந்த பொடியிலேருந்து ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கிறேன் இருக்குது இது நீத்து அதுக்கு நம்ம சேர்த்துக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும் ஏன்னா ரொம்ப போட்டதுனா கசப்பு வந்துடும் அதனால டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கிட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க மொத்தமாக அப்படியே சேர்த்துட்டிங்கன்னா குழம்பு வந்து கசப்பாயிரும் இப்போ எல்லாமே வந்து சேர்த்தாச்சு அவ்வளோதான் இப்போ வந்து மூடி வச்சிடலாம் மீன் குழம்பு மாதிரியே இருக்குது மீன் நம்ம வந்து சேர்க்கல ஆனால் மீன் மீன் போட்டோம்னா சூப்பராக இருக்கும் அந்த குழம்பு விசில் போட்டுடலாம் விசில் போட்டு நல்லா ஒரு ஆறு விசில் விடணும் ஏன்னா குழம்பு வந்து நல்லா திக்னஸ் ஆகி வரும் ஆறு உசில் விட்டுட்டு ஸ்டீம் போனதுக்கப்புறம் பார்க்கலாம் இப்போ குழம்பு எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம் நல்லா ஸ்டீம் போயிருச்சு நல்லா ஒரு அஞ்சாறு ஊசியில் விட்டிங்கன்னா சூப்பராக வரும் பாருங்கள் குழம்பு எப்படி இருக்குதுன்னு நம்ம வந்து கடாயில் போட்டு கொதிக்க விட்டோம்னா கூட ரொம்ப நேரம் ஆகும் இந்த மாதிரி குக்கரில் நீங்கள் வைக்கும்போது உங்களுக்கு அந்த சூப்பரான டேஸ்ட்டில் நல்லா பச்சை வாசனை போக அருமையாக வந்துட்டு பாருங்கள் குழம்பு எப்படி இருக்கும் அப்படியே சாதத்தில் போட்டு பரட்டி சாப்பிட்லாம் மீன் குழம்பு மாதிரியே இருக்கும் உழவு தீக்குனா சோட இருக்குது பாருங்கள் இந்த குழம்புக்கு இந்த மாதிரி நல்லா சுட சுட சாதம் போட்டுக்கலாம் இப்போ நம்ம வச்ச குழம்பு வந்து மேலே அப்பளோ ஊற்றிக்கலாம் கொஞ்சமாக ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும் இதுக்கு நான் அன்றைக்கி பீட்ரூட் பொரியல் வச்சுருக்கேன் இதுக்கு வந்து அப்பளம் முட்டை இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும் கூட்டு நல்லா சுட சுடு இருக்குது விருப்பப்பட்டால் நீங்கள் இதுக்கு மேலே நல்லெண்ணெய் கூட இப்போ பாருங்கள் சுட சுட இப்படி வச்சு சாப்பிட்டோம்னா சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம் ஸோ இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் மீன் இல்லாமையே மீன் குழம்பு வச்ச மாதிரி அவ்வளோ வாசனையாக இருக்குது அந்த வெந்தய வறுத்து போட்டதுனால ஒரு மீன் குழம்பு வச்சா எப்படி கம்ம கம்மன் வாசனையாக இருக்கும் அந்த மாதிரி வாசனையாக இருக்குது அதுவும் இந்த மாதிரி குக்கரில் பண்ணும்போது டேஸ்ட் இன்னும் நல்லா அட்டகாசமாக இருக்கும் ஒரு தடவை குழம்பு இது மாதிரி செஞ்சு பாருங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள் வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள் நன்றி அப்புறம் டான டேஸ்ட்டில் இருக்கும் ஸோ வாங்க இந்த அருமையான சின்ன வெங்காய குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் இப்போ ஃபேனை எடுத்துக்கலாம் பேன் சூடானதும் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம் இந்த குழம்புக்கு நல்லெண்ணெய் சேர்த்திங்கன்னா தான் நல்லாயிருக்கும் நல்லெண்ணெய் இல்லைன்னா கடலை எண்ணெய் சேர்த்துக்கங்க சுவையாக இருக்கும் எண்ணெய் சூடானதும் ரெண்டு வர மிளகா சேர்த்துக்கலாம் குண்டு மிளகாய் இல்லை நீல மிளகாய் எதுனாலும் சேர்த்துக்கலாம் இது வந்து வாசனைக்காக மட்டும்தான் ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம் அதே மாதிரி கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கலாம் வெந்தயம் வந்து கட்டாயம் சேர்த்துக்கங்க அப்போ தான் நல்ல ஃப்ளேவராக இருக்கும் அதே மாதிரி ஒரு டீஸ்பூன் போல் சோம்பு சேர்த்துக்கலாம் இது மூணுமே ரொம்ப முக்கியம் வாசனைக்கு இப்ப எல்லாமே நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு இதுல பார்த்தீங்கன்னா ஒரு இருபதுலேருந்து இருந்து முப்பது சின்ன வெங்காயம் முழுசா அப்படியே கட் பண்ணி வச்சுருக்கேன் இதை அப்படியே சேர்த்துக்கலாம் இது கூடவே ஒரு பதினஞ்சு பல் சேர்த்துக்கலாம் அதோட ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம் இது கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம் தான் வெங்காயம் நல்லா வதங்கும் வெங்காயம் பூண்டு நல்லா கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு பாருங்கள் அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க அப்போ தான் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக வாசனையாக இருக்கும் இப்போ தூள் சேர்த்துக்கலாம் நீங்கள் வீட்டில் எது வச்சுருக்கீங்களோ அதை சேர்த்துக்காங்க அதோட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கோங்க ஏன்னா இது வந்து கொஞ்சம் சரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் அதனால் காரம் வந்து கொஞ்சம் அதிகமாகவே வச்சுக்கோங்க லாஸ்ட்டாக வந்து நம்ம தேங்காய் பால் வேறு ஊற்றுக்குறோம் தேங்காய் பால் முத்தையில காரம் வந்து கொஞ்சம் குறைஞ்சிரும் அதனால் கொஞ்சம் கூட வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு தேங்காய் பால் முத்தையில் நல்லா கரெக்டாக வந்துடும் இப்போ அடுப்பு மீடியத்தில் வச்சுட்டு அந்த பொடியை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம் கருக விட்டுறாமல் வதக்கணும் மீடியமான ஃப்ளேமில் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா ஆச்சு நல்லா அந்த ஃப்ளேவர் வருது இப்போ அதில் மீடியம் சைஸாக மூணு தக்காளி மிக்ஸியில் அடித்து வச்சுக்கேன் இதை சேர்த்துக்கலாம் இது வந்து மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு இருக்க அரைச்சது இப்போ இதையும் சேர்த்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும் அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம் இப்போ தக்காளி நல்லா வதங்கி என்ன பிரிய ஆரம்பிச்சிருச்சு இந்த ஸ்டேஜில் தண்ணி சேர்த்துக்கலாம் தண்ணி வந்து நல்லா சூடு பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க தண்ணி கொஞ்சமாகவே சேர்த்துக்கோங்க புளி தண்ணி ஊற்றணும் புளி தண்ணி ஊற்றிட்டு கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம தேங்காய் பால் வேறு சேர்க்க போகிறோம் இப்போ தண்ணி நிறைய ஊற்றிட்டீங்கன்னா தேங்காய் பால் சேர்க்கல ரொம்ப தண்ணியாக போயிடும் அதனால் ஸ்டார்டிங்லேயே கொஞ்சம் கெட்டியாகவே வச்சுக்கோங்க அதனால உங்க ஆறுனதுக்கப்புறம் கெட்டியாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் சூடு தண்ணி சேர்த்துக்கலாம் அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை ரொம்ப தண்ணியாக வச்சுருந்தீங்க இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு இப்போ இதில் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம் ஆனால் வந்து தே புளி வந்து ஊற வச்சு வடிகட்டி எடுத்து வச்சுக்கேன் டேஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி புளி தண்ணி சேர்த்துக்கோங்க இந்த குழம்புக்கு வந்து புளி வந்து கொஞ்சம் சுருக்குன்னு இருந்தால் தான் நல்லாயிருக்கும் புளி காரம் வந்து கொஞ்சம் நல்லா சுருக்குன்னு இருந்தால் தான் நல்லாயிருக்கும் சாதத்தோடு பரட்டி சாப்பிடல அதனால் புளித்து வந்து கொஞ்சம் தூக்கலாகவே ஊற்றிக்கோங்க டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க புளி இன்னும் கூட கொஞ்சம் சேர்க்கலாம் சேர்த்துக்கலாம் கலந்து விட்டுட்டு இது கொதிக்கட்டும் இந்த அளவுக்கு திக்னஸ் போதும் தேங்காய் பால் வேறு ஊற்றணும் இது வந்து கொதிக்கட்டும் மீடியமான ஃப்ளேமில் அப்படியே கொதித்து ஓட்டும் இப்போ வந்து ஹையில் வச்சுக்கலாம் கொஞ்சம் கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் மீடியத்தில் வச்சிங்க அது வாட்டுக்கு அப்படியே சிம்மிலையே கொதிக்கும் சிம்மரில் வச்சு நீங்கள் கொதிக்க விட்டிங்கன்னா உங்களுக்கு கேஸும் மிச்சமாகும் அதே சமயம் அந்த டேஸ்ட்டும் நல்லா எக்ஸலண்ட்டாக கிடைக்கும் ஸ்லோவாக அப்படியே வெந்து வரும்போது தான் உங்களுக்கு அந்த டேஸ்ட் வந்து சூப்பராக வரும் சீக்கிரம் வேலை முடியணுங்கிறதுக்காக நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விட்டோம்னா சீக்கிரமாகவே உங்களுக்கு திக்னஸ் ஆகிடும் திக்னஸ் ஆகும் வந்துடும் அதே சமயம் டேஸ்ட்டும் உங்களுக்கு அந்தளவுக்கு கிடைக்காது ஸ்லோவாக குக் ஆகும்போது அந்த எசன்ஸ் எல்லாமே அந்த குழம்போடு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கி வரும்போது டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும் இப்போ வந்து கொதிக்க ஆரம்பிக்குது அடுப்பு நல்லா குறைச்சி வச்சிடலாம் இப்போ பார்த்தீங்கன்னா குழம்பு நல்லா ரெடி ரெடியாகிடுச்சு பாருங்க அப்படியே எண்ணெயெல்லாம் மிதக்க ஆரம்பிச்சிருச்சு இன்னும் வந்து நல்லா கொஞ்சம் கொதிக்கணும் இது எந்தளவுக்கு கொதிக்குதோ அந்தளவுக்கு குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இந்த குழம்பு ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது அப்படியே பெரட்டி சாப்பிட்ணும் கொஞ்சமாக ஒரு பொட்டுக்கு நீங்கள் போட்டு பெரட்டி சாப்பிட்டீங்கனாலும் உங்களுக்கு அந்த உப்பு புளி காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கும் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும் ஸோ அந்த மாதிரி தான் இருக்கும் இப்போ பார்த்தீங்கன்னா குழம்பு நல்லா அப்படியே கொதிச்சுட்டே இருக்குது பாருங்கள் எண்ணெய் பிரிஞ்சு வருது இன்னும் நல்லா அப்படியே கொதித்து கொஞ்சம் ஆகி வரட்டும் அதுக்கப்புறமா நம்ம தேங்காய் பால் சேர்த்துக்கலாம் ஒருவேளை உங்களுக்கு வந்து இந்த ஸ்டேஜிலே ரொம்ப அப்படியே திக்னஸாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சமாக தேவையான அளவுக்கு கொஞ்சம் சுடு தண்ணி ஊற்றி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க இப்போ நான் வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி எக்ஸ்ட்ரா அட்ஜஸ்ட் பண்ணியிருக்கேன் இப்போ வந்து இன்னுமே நல்லா கொஞ்சம் கொதிக்கணும் இப்போ பாருங்கள் நல்லா அப்படியே எண்ணெய்லாம் வெளியே விட்டு வந்துருச்சு நல்லா அப்படியே திக்னஸ் ஆகிருச்சு பாருங்கள் இந்த ஸ்டேஜில் அரைக்கப்பளவுக்கு திருவண்ண தேங்காயில் கால் அளவுக்கு நல்லா கொஞ்சம் சூடான தண்ணி ஊற்றி தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கேன் நல்லா ரெண்டு தடவை எடுத்து வச்சுருக்கேன் தேங்காய் பால் எல்லாமே ஒன்றா இருக்குது கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கெட்டியாக எடுத்துக்கோங்க இது வந்து முக்கால் கப் அளவு இருக்குது அந்த தேங்காய் பாலை சேர்த்துடலாம் சேர்த்துட்டு கலந்து கலந்து கலந்துவிட்டு ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது மீடியமான ஃப்ளேம்லேயே கொதிக்கட்டும் இதில் விரும்பப்பட்டால் நீங்கள் வெள்ளம் சேர்த்துக்கோங்க எனக்கு வந்து வெள்ளம் சேர்த்தா கொஞ்சம் டேஸ்ட் பிடிக்காது அதனால் நான் வந்து சேர்க்கலை நீங்கள் விரும்பப்பட்டால் இதில் வெள்ளம் சேர்த்துக்கோங்க இதில் உப்பு கம்மியாக இருக்கும் உப்பு சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு மீடியமான ஃப்ளேமில் மறுபடியும் கொஞ்சம் கொதிக்கட்டும் நல்லா மறுபடியும் எண்ணெய் தெளிஞ்சு வரட்டும் இப்போ இதெல்லாம் திக்னஸ் பார்த்துக்கோங்க இது வந்து கரெக்டாக இருக்குது இந்த மாதிரி இருக்கணும் இப்போ பாருங்கள் தேங்காய் பால் ஊற்றி நல்லா சிம்மில் விட்டாச்சு இந்தளவுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டுக்குங்க வந்து கேஸ் அமைத்திடலாம் இப்போ நமக்கு அருமையான ஒரு வெங்காய குழம்பு ரெடியாயிருச்சு மீன் குழம்பு டேஸ்ட்லேயே இருக்கும் செஞ்சு பாருங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள் வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள் நன்றி